நேரங்களில் சமூகம் எது சொல்கிறதோ அது தவறாக இருந்தால் கூட அதை நீங்கள் பிறழ முடியாமல் அவதிக்கு உள்ளாகிறீர்கள். சமூகம் உங்களிடம் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துகிறது. உங்கள் பெற்றோர் சின்ன வயதிலே என்ன சொன்னார்களோ அது ஆதிக்கம் செலுத்துகிறது. உங்களை சுற்றியுள்ளோர்கள் என்ன சொன்னார்களோ அது உங்களை ஆதிக்கம் செய்கிறது. அதனால்தான் பெர்ட்ரண்ட் ரசல் எழுதினார், நான் சில நேரங்களில் இப்படியெல்லாம் சிந்திப்பது உண்டு, ஆனாலும் கூட அவற்றை வெளியே சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் நான் பிறந்ததிலிருந்தே இந்த கருத்து என்னை சுற்றி இருக்கிறது என்பதுதான். நாம் தனி மனித ஒழுக்கம் என்று சொல்லுகிற போது தனி மனிதராக யாருமே இல்லை. நம்முடைய தனி மனிதன் என்று சொல்லுகின்ற நம்மிடம் இந்த சமூகம் இருக்கிறது, ஒருமித்த உள்ளுணர்வு என்கிற ஒன்று இருக்கிறது. அதனால்தான் அமெரிக்காவிலே 2 வயது குழந்தைகளை ஒரு படத்தை காட்டி பாம்புகள் இதிலே நெளிவதைப் போல காட்டிய போது அந்த குழந்தைகள் எல்லாம் பயந்து போனார்கள். ஏனென்றால் அவர்களுடைய ஒருமித்த உள்ளுணர்விலே பாம்புகள் என்றால் பயமாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே பாம்பை வைத்து படம் எடுத்தால் மக்கள் பரவசமாக சென்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் நம்மிடம் ஒருமித்த உள்ளுணர்விலே அது கிடையாது. ஒரு சமூகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒழுக்கம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் வேறு, கட்டுப்பாடு வேறு. ஒழுக்கம் என்பது அடுத்தவர்களுக்காக வாழ்வது, கட்டுப்பாடு என்பது நாமாகவே விதித்துக் கொள்வது. இந்த உலகம் எப்படி சொல்கிறதோ அப்படி வாழ்கிறவன் ஒரு ஒழுக்கசாலியாக இருப்பான். அரசுக்கு ஒரு ஒழுக்கசாலி உண்டு. இங்கிலாந்தை பொறுத்தவரை மகாத்மா காந்தி ஒழுக்கமானவர் அல்ல, அவர் ஒரு நல்ல குடிமகன் அல்ல. ஏனென்றால் இங்கிலாந்து விதித்த சட்டங்களுக்கு அவர் கட்டுப்படவில்லை. அவரை ஒரு நல்ல குடிமகனாக அவர்கள் ஒருபோதும் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். ஆனால் மகாத்மா காந்தியை விட கட்டுப்பாடுடன் வாழ்ந்த ஒருவரை நாம் உலகத்திலே பார்க்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் ஒழுக்கம் என்பது இந்த உலகத்தை சார்ந்து உலகம் என்ன சொன்னதோ அதன்படி வாழ்வது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் எது ஒழுக்கமாக கருதப்பட்டதோ அது இப்போது ஒழுக்கமாக இல்லை. 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவன் யானையை தன்னுடைய கதையால் வீழ்த்தினால் அவன் வீரனாக கருதப்பட்டான். இன்று 5 ஆண்டாவது உள்ளே இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஏனென்றால் யானையை கொல்வதை ஒழுக்கமாகவும் வீரமாகவும் கருதிய சமூகம் இருந்தது. இன்று யானையை பாதுகாப்பதுதான் ஒழுக்கம் என்கிற சமூகம் இருக்கிறது. சமூகம் என்பது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பதாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் எவையெல்லாம் ஒழுக்கம் என்று கருதப்பட்டவையோ அவையெல்லாம் இன்று ஒழுக்கம் என்பதை தாண்டி சிந்திக்க வேண்டிய சூழலை நாம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறோம். உதாரணமாக ஒழுக்கம் கூட அந்தந்த சமூகத்திற்கு மாறுபடும் என்பதற்கு நான் உதாரணத்தை சொல்லுகிறேன்.
திருடர்களுடைய கூட்டம் ஒன்று இருந்தால் அவர்கள் திருடர்கள் சமூகம். அதிலே இருக்கிற ஓர் உறுப்பினர் திருடியதையெல்லாம் சரியாக கணக்கு காண்பித்தால் அவன் ஒழுக்கமான திருடன், உண்மையான திருடன். இப்படித்தான் அந்த சமூகம் கணக்கிலே எடுத்துக்கொள்ளும். நாம் திருவள்ளுவரை பற்றி படிக்கிறோம். திருவள்ளுவர் தூய்மையை பற்றி பேசுகிறார், சட்டத்தை பற்றி பேசுகிறார், ஒழுக்கத்தை பற்றியும் பேசுகிறார். தூய்மை என்பது ஒரு மனிதன் சமூகத்தை பற்றி கவலைப்படாமல், இந்த சமூகம் சிலவற்றை சொன்னாலும் அது தவறு என்று சொல்லி அவற்றை தாண்டி தன்னுடைய பதாகையை உயர்த்தி பிடித்தவன். அப்படி வாழ்ந்தவர்கள்தான் புத்தர், அப்படி வாழ்ந்தவர்தான் இயேசு, அப்படி வாழ்ந்தவர்கள்தான் நபிகள் நாயகம், அப்படி வாழ்ந்தவர்கள்தான் காந்தியடிகள், அப்படி வாழ்ந்தவர்கள்தான் லாவோட்சு, அப்படி வாழ்ந்தவர்தான் கன்ஃபியூஷியஸ், அப்படி வாழ்ந்தவர்தான் குருநானக், அப்படி வாழ்ந்தவர்தான் மகாவீர். இவர்களெல்லாம் சமூகம் எதை சொன்னதோ அதையும் தாண்டி தங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொண்டவர்கள். எனவே சமூகத்தை தாண்டி ஒருவன் இருக்க வேண்டும் என்றால் அவன் சமூகத்தை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய அகத்தின் தூய்மையை மட்டுமே எண்ணி பார்க்க வேண்டும் என்பதால் தான் புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும் என்று திருவள்ளுவர் சொன்னார். ஒரு மனிதன் தன்னைத்தானே உரசி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சமூகம் தோன்றிய காலத்தில் அது அறம் என்கின்ற ஒன்றை வகுத்தது. அந்த அறம் என்பது பலவீனமானவர்களை பாதுகாப்பதற்காக. மனிதன் எப்போது கூட்டமாக வாழ்ந்தானோ அப்போது வேட்டையாடியவற்றை எல்லாம் பகிர்ந்து கொண்டான். அப்போது ஒருவர் பணக்காரராகவும் இன்னொருவர் ஏழையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போனது. அவன் கூட்டத்தோடு வாழ்ந்தபோது ஒழுக்கம் என்கின்ற ஒன்று இல்லை, இரத்த சம்பந்தமான குடும்பங்கள் மட்டுமே இருந்தது. ஆனால் அவன் எப்போது வேளாண்மையிலே ஈடுபட ஆரம்பித்தானோ அப்போது நான் விளைவித்தவை எனக்கு மட்டும்தான் வேண்டும் என்று நினைத்த போது கூட்டத்தில் இருந்து அவன் குடும்பமாக மாறினான். அப்போது பலவீனமானவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அறம் ஒன்று உருவானது. பலவீனமானவர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்றுதான் சமூகம் என்கின்ற அமைப்பு நாளடைவில் ஒரு தலைவனை தேடியது, ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி கொண்டது, தனிச்சொத்தை ஏற்படுத்தி கொண்டது. இப்படித்தான் நாளடைவில் தனிச்சொத்து, அரசு, குடும்பம் போன்ற அமைப்புகளெல்லாம் ஏற்பட்டன என்பதை ஏங்கல்ஸ் குறிப்பிடுகிறார். இப்படி தனிப்பட்ட மனிதன் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அந்த சமூகம் சில விதிகளை விதித்தது. தொடக்க காலத்திலே சட்டம் எப்படி இருந்தது வெளிநாடுகளில் என்பதை நீங்கள் படித்தால் அதிர்ச்சியுற்று விடுவீர்கள். ஒருவன் திருடினான் என்று புகார் தந்தால் அவன் திருடவில்லை என்று நிரூபிப்பதற்காக கொதிக்கின்ற இரும்பு கம்பியை கைகளால் பிடிக்க வேண்டும். ஒருவேளை அவன் கை கொப்பளிக்காமல் இருந்தால் அவன் திருடவில்லை என்று பொருள். இப்படியெல்லாம் நீதி மேற்கிலே வழங்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய சங்க காலத்தில் கூட அரசனுக்கு சொந்தமான ஒரு மாம்பழத்தை ஒரு பெண் தின்றாள் என்பதற்காக அவளுக்கு நன்னன் என்கின்ற மன்னன் கொலை குற்றம், கொலை தண்டனை வழங்கியதை நாம் படித்து பார்க்கிறோம். இப்படியெல்லாம் தண்டனை என்பதை சட்டம் என்பதன் மூலமாக பலவீனமானவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நெறியிலே ஒரு காலத்திலே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் தூய்மை என்பது இந்த சமூகத்தை தாண்டி ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்வது. இந்த சமூகம் சிலவற்றை சொன்னால் கூட இல்லை இல்லை, இதை தாண்டி நியாயம் ஒன்று இருக்கிறது என்பதை நிலைநாட்டுகின்ற அந்த பொருளில்தான் திருவள்ளுவர் பல குறட்பாக்களை எழுதியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் அவர் திரு சித்தர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று குறிப்பிட்டார். இந்த சமூகத்தின் உச்சத்திலே நாம் வைக்க வேண்டியவர்கள் உழவர்கள் தான், மற்றவர்கள் அல்ல என்று சொல்வது ஒரு கலகக்குரல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவரை நம்பப்பட்டவற்றிற்கு எதிராக ஒரு கலகக்குரலை வைத்திருந்தார் திருவள்ளுவர். அதே திருவள்ளுவர் ஒழுக்கத்தை பற்றியும் பேசுகிறார். நீங்கள் எவ்வளவு கற்றிருந்தாலும் இந்த உலகத்தோடு ஒட்ட வாழாமல் இருந்தால் அதனால் நீங்கள் பயனில்லை என்கிறார். அதனால் இந்த உலகத்தோடு சார்ந்து வாழ வேண்டிய ஒரு நெறியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கடைசியாக அவர் சொல்வது தண்டனை என்கிறார். நாம் மூன்று விதமாக பார்க்க வேண்டும். சிலர் தூய்மையாக வாழ்கிறார்கள், அவர்கள் சமூகத்தை தாண்டி வாழ்கிறார்கள். ஆனால் சமூகம் சொல்கிறபடி வாழ்கிறவர்கள் உண்டு. அவர்கள் சமூகம் சொல்கிறபடி வாழ்ந்தாலே சமூகம் ஏற்றுக்கொள்கிறது. அவர்கள் தூய்மையாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று அந்த சமூகம் கருதுகிறது. சில நேரங்களில் சமூகம் சொன்னவை தாண்டி சில பேர் தவறுகள் செய்தால் அதற்கு சமூகம் ஒன்றும் செய்வதில்லை, சட்டம் வந்து அவர்களை கையிலே பிடித்து அவர்களுக்கு தண்டனையை அழைக்கிறது. இப்படித்தான் ஒரு ஒழுக்கத்தை எப்படியாவது வரையறை செய்ய வேண்டும், வற்புறுத்த வேண்டும், மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்று நம்முடைய அமைப்புகள் எல்லாம் முடிவு செய்து அதன் அடிப்படையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன.